திருவண்ணாமலை மாவட்டத்தில் பாலியல் வன்கொடுமை மற்றும் குழந்தை திருமணம் உள்ளிட்ட புகார்கள் மீது மீட்கப்பட்ட தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு குழந்தைகளுக்கு முறையான சேவைகள் வழங்கப்படுகிறதா? கலெக்டர் ஆய்வு. திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை சார்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறுவதை தடுப்பது குறித்த மாவட்ட அளவிலான ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பாலியல் வன்கொடுமை மற்றும் குழந்தை திருமணம் உள்ளிட்ட புகார்களின் கீழ் குழந்தைகள் பாதுகாப்பு உதவி எண் மூலமாக மீட்கப்பட்டு மாவட்டம் முழுவதிலும் பதினேழு இல்லங்களில் சேர்க்கப்பட்டுள்ள தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு குழந்தைகளுக்கு முறையாக சேவைகள் மற்றும் கல்வி அளிக்கப்படுகிறதா என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் கேட்டறிந்தார். தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை குற்றங்களின் கீழ் பதியப்பட்டுள்ள போக்சோ வழக்குகள் குறித்து விரிவாக ஆய்வு செய்தார். குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மற்றும் சமூக நலத்துறை அலுவலர்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பதினெட்டு வயது கீழ் உள்ள மாணவ மாணவிகளுக்கு குழந்தை திருமணம் செய்தால் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவார்கள் என்பது குறித்து, அதன் மூலம் சிறை தண்டனை கிடைக்கப்பெறும் என்பது குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். இந்த கூட்டத்தில் வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அளவு அலுவலர் செல்வி மற்றும் அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.